ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் விப்ரஜேஷ். AutoTrend Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் மீண்டும் வரவேற்கிறேன். இன்னைக்கு உங்க முன்னாடி நம்ம AutoTrend டீமோடைய மூணு பேர் இருக்கோம். என்னை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தினேஷ் நம்ம கூட இருக்காரு. அண்ட் அது யாரு அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அவர் தான் பார்த்தீங்கன்னா ஷாம் அண்ணன். அவர் தான் வந்து எங்களுடைய டீம் AutoTrend Consultation டீமுடைய ஹெட்டுங்க. ஸோ நீங்கள் எங்கள் மூலமாக வண்டி பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவர் அவருடைய டீம் கிட்ட தான் நீங்கள் பேசிட்டு தான் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, டைட்டிலே பார்த்துருப்பீங்க, கன்சல்டேஷன் கன்சல்டன்சி. நம்ம AutoTrend சேனல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ வருஷம் ஆச்சு?
கிட்டத்தட்ட நம்ம AutoTrend ஃபேமிலி ஆரம்பிச்சு ஒரு எயிட் இயர்ஸ் ஆச்சு.
யா யா
ஹிந்தி, இங்கிலீஷ் அண்ட் தமிழ்.
ஆமாம்.
ஸோ இவ்வளோ வருஷமாக நம்ம AutoTrend என்ன பண்ணிகிட்ருக்கோம் யூடியூப்பில்?
ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதாவது என்னென்னா, எல்லா கார்ஸ், நியூ கார்ஸ் மட்டும் இல்லாமல் ஓல்டர் கார்ஸுமே வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நியூவர் கார்ஸ் இருக்கிற எக்ஸிஸ்டிங் கார்ஸுக்கு எல்லா வேரியன்ட் ஸ்பெசிஃபிக்கான வீடியோஸும் கொண்டு வந்துட்டுருக்கோம். அது பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை தவிர யூசர் ரிவ்யூஸ், யூசர் ஃபீட்பேக் வீடியோஸுமே நம்ம வந்து கொண்டு கொண்டு வந்துட்டுருக்கோம். இவி கார்ஸுக்கு ரேஞ்ச் டெஸ்ட் வீடியோஸுமே நம்ம ஸ்பெசிஃபிக்காக கொண்டு வந்துட்டுருக்கோம். அதுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. So இந்த ஒரு தருணத்தில் நம்ம வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். அதாவது என்னென்னா, we as a team, AutoTrend team வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சில நாட்களுக்கு முன்னாடி உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம். நாங்கள் கன்சல்டேஷனும் பண்ணுறோம், நியூ கார் பையிங்கான கன்சல்டேஷனும் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அது ரீதியாக உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதெல்லாம் கிளாரிஃபை பண்ணுறது தான் இந்த பாட்காஸ்ட் வந்து நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்காக தான் ஷாமண்ணா இன்னைக்கு நம்ம கூட இருக்காரு. ஸோ தினேஷ்,
யா, இவர் ஒன்று மிஸ் பண்ணிட்டாரு. டூ வீலர் ரிவ்யூஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம், டூ வீலர் கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ ஓவராலாக ஒரு ஆட்டோமொபைல் ரிலேட்டடாக இருக்கிற எல்லாவோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது கூட இப்போ கன்சல்டன்சி நம்ம ஹெட் இருக்கார். இவர் என்னென்னலாம் சர்வீஸ் பண்ணுறாரு, எப்படி பண்ணுறாங்கன்னா நான் உங்கள் சார்பாக நான் கேள்வி கேட்க போகிறேன். ஸோ ஆரம்பிக்கலாங்களா ப்ரோ? இப்போ நம்ம கன்சல்டன்சிக்கு இப்போ நம்ம ஆல்ரெடி நம்மளோட சேனலில் எப்படி கார்ஸ்லாம் இருக்குது, வேரியன்ஸ் எல்லாம் இருக்குன்னு ஓரளவுக்கு எல்லாம் பார்த்துருவாங்க. ஸோ நம்மக்கிட்ட நிறைய கால்ஸ் வந்து நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நமக்கு நம்ம மேலே இருக்கிற ட்ரஸ்ட்டில் கால் பண்ணுறாங்க. ஸோ அந்த அதெல்லாம் நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணுறீங்க. இப்போது ஒருத்தங்க உங்களுக்கு கால் பண்ணால் நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கன்சல்டன்சி வந்து ஆஹ், முன்னாடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக வந்து AutoTrend வந்து கன்சல்டன்சி முன்னாடி பண்ணிகிட்டு இருந்தோம். அஹ் எப்படின்னா பல்க் டீல்ஸ், கார்ப்பரேட் கிளைண்ட்ஸு, அப்புறம் மீடியா பர்சனாலிட்டிஸ்லாம் நிறைய பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ அது நார்மலாக நம்மளை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இங்கே வந்து என்னென்னா ஃபுல்லாக எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. அதாவது உங்களுக்கு எப்படின்னா ஒரு என்கொயரியை நம்ம ரிசீவ் பண்ணும்போதே ஆஹ், ஒரு டெலிகாலர் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி அவங்க ரெக்குயர்மெண்ட்டு, அவங்க கன்வீனியன்ட் டைம் என்ன, ஸோ அதில் வந்து அவங்க எப்போ என்ன வந்து பேசணும், என்ன டீட்டெயில் அவங்களுக்கு தேவைப்படுது, என்ன வண்டி பார்க்குறாங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து நம்ம அதுக்கப்புறம் அந்த டைமில் தான் வந்து அவங்கள அப்ரோச் பண்ணி பேசுகிறோம்.
இப்போ நம்ம கன்சல்டன்ட் பண்ணும்போது எப்படின்னா இங்கே ஒரு ப்ராக்ரஸ் நடக்கும். So entry level enquiry start பண்ணி வெஹிக்கிள் டெலிவரி ஆகிற வரைக்குமே வந்து இங்கே எல்லாமே சிஸ்டமேட்டிக் ஒர்க் தான். இங்கே ஒரு கன்சல்டன்சி நடக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னம்னா, உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனுமே நம்ம ஃபஸ்ட்டு ப்ரொவைட் பண்ணுறோம். ஒரு டச் அண்ட் ஃபீல் எஃபெக்ட் வேணுங்கும்போது ஒரு டெஸ்ட் ட்ரைவ் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நீங்கள் வெஹிக்கிள் ஃபைனலைஸ் பண்ணும்போது உங்களுக்கான சப்போர்ட் ஃப்ரம் ஆஃப்டர் சேல்ஸ்லேருந்து ஃபினான்ஸ் ஆப்ஷன்லேருந்து எல்லாமே நம்மளே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். அகெயின் இங்கே வந்து நம்ம ஆஃப்டர் சேல்ஸ்க்கு அப்புறம் பார்த்தோம்னா நிறைய கஸ்டமர்ஸ்ட்டு ரிவ்யூ எடுத்திருக்கோம். நிறைய கஸ்டமர்ஸ் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, நிறைய கஸ்டமர்ஸ்ட்டு ரிவ்யூவும் வாங்கியிருக்கோம். ஸோ அது போக வந்து நம்ம கன்சல்டன்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த கிளைண்ட்டோட ரெக்யர்மெண்ட் வந்து ரொம்ப ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறோம். இப்போ ஒரு பத்து பிராண்டை போய் நம்ம பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அவங்களோட ப்ராப்பரான ரெக்யர்மெண்ட் என்ன, என்ன வேணும், அவங்களோட ப்ரொஃபைலுக்கு எது சூட் ஆகும், என்ன கம்பேரிசன் பார்த்தா பண்ணலாம் அப்படிங்கிற நம்ம நடக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஷோரூம் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கம்மி. என்ன நடக்கும், இப்போ அவங்ககிட்ட இருக்கிற காரில் ஒரு சில வேரியண்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. இங்கே உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னம்னா வேரியன்ட்ஸ் மட்டும் கிடையாது, நீங்கள் வேறு பிராண்டோட இது பார்த்தாலும் பார்க்க முடியும், அதோட டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் வேணாலும் பார்க்க முடியும். உங்களுக்கு அந்த வெஹிக்கிள் பார்த்தோன்னா ஃபுல் இன்ஃபர்மேஷன் நம்ம ஆல்ரெடி வீடியோஸாக போடும்போது நம்மக்கிட்ட கன்சல்டன்சி வரவங்க வந்து கேட்குற விஷயங்கள் வந்து இன்னும் சிம்பிளிஃபை ஆயிரும். ஏன்னா ஆல்ரெடி நம்மளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோங்கிறது புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வராங்க. இப்போ நம்ம ஒரு கன்சல்டண்ட்டாக நம்ம பண்ணும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ரெக்குயர்மெண்ட் கிளைண்ட்டுக்கு என்ன சூட் ஆகுங்கிற வந்து நம்ம வீடியோஸில் பார்த்துட்டு நம்மகிட்டே ஃபீட்பேக்ஸ் கேட்கும்போது நம்ம சொல்கிறோம், இந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு சூட் ஆகும், இந்த விஷயங்கள் வந்து நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது வந்து நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பண்ணுறோம். நிறைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து டோர் ஸ்டெப் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் வந்து எந்த லொக்கேஷன் இருக்குங்க நமக்கு கிடையாது, எந்த லொக்கேஷன்லேருந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு டோர் ஸ்டெப்லேயே வந்து எல்லா சர்வீஸுமே ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே, இப்போ நம்ம கன்சல்டன்சி எந்தெந்த ஏரியாலலாம் வந்து இயங்குது, அதாவது நம்ம எங்கெல்லாம் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம்?
பேன் இந்தியா பண்ணுறோம். நம்ம எந்த ஏரியாவிலேருந்து கூப்பிடலாம்.
பேன் இந்தியா நம்ம
ஏன்னா இப்போ ரீசெண்டாக நம்மளை அப்ரோச் பண்ண கிளைண்ட்ஸுக்கு தெரியும், ஹைதராபாத்தில் ஒரு கிளைண்ட் பண்ணோம், செகந்திராபாத் ஒன்று பண்ணோம், பெங்களூரில் நிறைய பேர் பேசியிருக்கோம், கேரளாலேயும் வரும், கேரளாலும் கொஞ்சம் என்கொயரிஸ் வரும், எல்லா ஏரியாவும் பண்ணுறோம்.
ஆக்சுவலாக தமிழ்நாடை தாண்டி ஸோ தமிழ்நாடு அதான்
அதாவது நமக்கு வண்டி வேணும், வந்து எனக்கு இந்த ப்ராசஸ் மூலிமா நான் வண்டி எடுக்கணும்னு யார் வந்தாலுமே அந்த ப்ராசஸ் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்ம சிஸ்டமேட்டிக் ஒர்க் என்ன, நம்ம அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறோம், இந்த ப்ராசஸ் பண்ணும்போது அவங்களுக்கு என்னென்னலாம் பெனிஃபிட் இருக்குது, ஸோ இந்த பேசிக்காக அவங்களுக்கு என்ன தேவைப்படும். இப்போ நீங்கள் கார் டிசைட் பண்ணி வரீங்க, இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு அந்த காரோட டிமாண்ட் ரீசன்னால் வந்து எவ்வளோ குயிக்காக அவங்களால டெலிவரி ஆக்சஸ் பண்ண முடியும்னு பார்க்குறாங்க. ஸோ அந்த priority டெலிவரி, அந்த priority டெலிவரி பண்ணுறப்போ அந்த கிளைண்ட்டுக்கு எவ்வளோ கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும், ஸோ நீங்கள் எவ்வளோ ப்ரிப்பேர்டாக வரீங்க, ஸோ அந்த ஃபினான்ஸ் ஆப்ஷன், ஸோ உங்களுக்கு எங்கே பெஸ்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், ஸோ அந்த ஆப்ஷன் வந்து ஒன்ஸ் வண்டி ரிசீவ் ஆன பின்னாடி பிடி இன்ஸ்பெக்ஷன் அவங்க பண்ணுறது போக நம்மளும் போய் இன்ஸ்பெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா as a family, AutoTrend family நம்ம வந்து அவங்க ஆன் பிஹாஃப் ஆஃப் அந்த கிளைண்ட் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதுக்கான ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து கிளைண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் தான் அவங்க கேபிட்டல் ஃபண்ட்லேருந்து ஃபினான்ஸ் ப்ராசஸ் வந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி ஆன் டைமில் டெலிவரி ப்ராக்ரஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ஃபஸ்ட்டு விஷயம், நான் வந்து பத்து ஷோரூம் ஏறி கன்ஃபியூஸ் ஆகி இதாகாமல் டைம் வேஸ்ட் பண்ணோம். இப்போ நான் ஒரு ஷோரூம் போயிட்டு வந்தாலே ஒரு நாளுங்கிறது என் ஃபேமிலியோட போயிட்டு வரது கஷ்டமான விஷயம். அந்த மாதிரி நான் நாலஞ்சு கார் பார்க்கும்போது எனக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். அந்த கன்சல்டன்சி நீங்கள் முதலே கொடுத்துருவீங்க. ரெண்டாவது ஃபினான்ஸ் மெயினாக நீங்களே எங்கே நம்ம ப்ரொஃபைலுக்கு சூட் ஆகுங்கிறதும் பண்ணி கொடுக்குறீங்க. அதுபோல் டெஸ்ட் ட்ரைவ்ஸ், வண்டி எப்படி சூஸ் பண்ணலாம், என்ன வேரியண்ட்டுங்கிறது. இதை தாண்டி மெயினாக டெலிவரி வந்து நமக்கு வந்து சீக்கிரமாக கொடுக்குறீங்க. அந்த ப்ராசஸ் தான் நீங்கள் பண்ணுறீங்கும் போது சூப்பரான விஷயம். அப்போ நான் உங்கள்கிட்ட நான் காண்டாக்ட் பண்ணேன்னா நீங்கள் வந்து இந்த ப்ராசஸ்லாம் நீங்களே பண்ணி சேம் நம்ம ஷோரூமில் எப்படி சேம் ஷோரூமில் தான் எடுக்கிறோம், பட் நீங்கள் அந்த ப்ராசஸ் எல்லாமே பக்காவாக டிரான்ஸ்பரன்சியாக பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், இப்போ நீங்கள் சொன்னீங்களே மல்டி ஷோரூம்ஸ் நீங்கள் போய் விசிட் பண்ணுறீங்கன்னு, இந்த ப்ராசஸ் வந்து கம்மியாகும்போது உங்களுக்கு டைம் சேவ் ஆகும் பேசிக்காக. ஸோ நீங்கள் எடுக்க போகிறது வந்து ஃபஸ்ட்டு நம்ம பிளானிங் வந்து எப்போ அந்த வண்டி வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுங்கிற பிளானில் இருக்கும். எக்ஸாக்டாக அந்த பிளானுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன ப்ரிப்பரேஷன் இருக்குன்னு இருக்கும். ஓகேவா? ரெண்டாவது, அந்த டைம் பீரியடுக்குள்ளே வண்டி கிடைக்கணும்னா யார்கிட்ட போனால் கிடைக்கும், இல்லை நம்ம லோக்கல் ஷோரூமில் விசிட் பண்ணால் நமக்கு என்ன டைம் பீரியட் நடக்கும், இந்த ப்ராசஸ்லாம் போகும்ல. இது எல்லாமே நம்ம நிறைய ஷோரூம்ஸ்குள்ளே டைப் பண்ணி பண்ணுறங்காட்டி அந்த சப்போர்ட் ஷோரூம்ஸ் நமக்கும் பண்ணுறாங்க. ஸோ அதனால் என்னென்னா அந்த ப்ராசஸ் நமக்கு இன்னும் ஈஸியாகுது. ஏன்னா நம்ம கிளைண்ட்டுன்னு போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு பெஸ்ட்டாக ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சைடில் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ப்ராசஸ் இன்னுமே குயிக்காக நம்மளால் பண்ணி கொடுக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து மல்டி பிராண்ட் ஷோரூம்ஸில் போகும்போது உங்களுக்கு என்னென்ன ஆக்சஸ் கொடுக்குறோமோ அது எல்லாமே நம்மளும் ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் ஃபேமிலியோட டெஸ்ட் ட்ரைவ் பார்க்கணும்னாலும் அரேஞ்ச் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து தனியாக டெஸ்ட் ட்ரைவ் பார்க்கணும், என்ன மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் டெஸ்ட் ட்ரைவ் வேணும், டெய்லர் மேடு டெஸ்ட் ட்ரைவ்ஸும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
லைக் இப்போ நான் ஹைவேஸில் தான் பார்க்கணும், இல்லை நான் இந்த மாதிரி தான்.
எது எந்த மாதிரி கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுக்க முடியும். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து ஒரு கம்பேரிசன் எடுக்கிறோம் அப்படின்னா, நான் ஷோரூமில் போய் தான் எடுக்கிறேன்னா, ஆமாம் நீங்கள் ஷோரூம் தான் எடுக்கிறீங்க. எந்த ஆத்தரைஸ்டு ஷோரூம் இருக்கோ அங்கே தான் எடுப்பீங்க. எங்கே பேமெண்ட் பண்ணுவீங்க? ஷோரூமில் தான் பேமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. லோன் எங்கே ப்ராசஸ் பண்ணுறோம்? பேங்கிங்கில் தான் லோன் வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். இது எல்லாமே முடித்த பின்னாடி வண்டி டெலிவரி எப்படி கிடைக்கும்? சில நேரங்களில் சில ப்ராசஸ் இருக்குது. அதாவது ஒரு ஹோம் டவுனில் அவைலபிலிட்டி இல்லாதப்போ வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனோடு நம்மளே பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் கேட்குற வண்டி இங்கே கோயம்புத்தூர்ல எனக்கு இமீடியட்டாக இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ணுறதுங்க?
இது இல்லை, அதுதான் இப்போது நீங்கள் கேட்குற வண்டிங்கிறது இல்லை, ஆனால் உங்களுக்கு எப்போ வேணுங்கிற ஒரு ரெக்யர்மெண்ட் இருக்குல்ல.
அதுதான் எனக்கு இந்த டேட்குள்ளே வேணுங்கிறேன், ஆனால் அந்த வண்டி வந்து எனக்கு அந்த டேட்டில் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
இல்லை, அதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து எங்கேயுமே இல்லாமல் இருக்க போகிறது கிடையாது. அந்த ப்ராடக்டோட வேல்யூ வந்து ஒவ்வொரு டெரிட்டரி தகுந்த மாதிரி மாறும். இப்போ டயர் ஒன் சிட்டிஸில் ஒரு ரெக்யர்மெண்ட் இருக்கும், டயர் டூவில் ஒரு ரெக்யர்மெண்ட் இருக்கும். இப்போ ஷோரூம்ஸ்லேருந்து ஆல்ரெடி நமக்கு வந்து நிறைய சப்போர்ட்ஸ் இருக்கங்காட்டி நமக்கு அது என்னங்க கிடைக்குங்கிறது நமக்கு தெரியும். இப்போ நம்ம ஒரு ப்ராமிஸ் பண்ணுறோம், இந்த டேட்டில் நான் கொடுக்குறேன் அப்படின்னா அது அவைலபிலிட்டி இருந்தால் தான் அந்த ப்ராமிஸ் நம்ம பண்ணுறோம். இல்லைன்னா நம்மளும் அந்த டைம் ஃப்ரேம் சொல்லி தான் எடுக்கிறோம். But mostly priority delivery hundred percent நம்ம கொடுத்துடலாம்.
ஸோ இந்த ப்ரையாரிட்டி டெலிவரி அப்படின்னு வரும்போது இதில் அடுத்தது நம்ம நேயர்களுக்கு ஒரு டவுட் இருக்கும்.
ஆ
இதில் இப்போது நம்ம எந்த அளவுக்கு ஸ்பெஷலாக அவங்களுக்கு தனியாக கேர் என்ன பண்ணுறோம், நான் ஏன் ஷோரூம் போகாமல் உங்ககிட்ட வரணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. ஒன்று நீங்கள் சொல்லிட்டீங்க, மல்டிபிள் ஷோரூம்ஸ் ஒரு மல்டிபிள் பிராண்டில் ஏறி இறங்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த டெமோ வண்டி இருக்கா இல்லையா அதுவும் ஒரு சிக்கல் இருக்குது, அது ஓகே. பட் இதை தாண்டி நம்ம ஆஸ் கன்சல்டேஷன் இப்போ அவங்களுக்கு வந்து புக்கிங் பண்ணுற ப்ராசஸ்லேருந்து டெலிவரி வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம கேர் எடுத்துக்கிறோம், அதில் நம்ம ரோல் என்ன அப்படின்னு அவங்க ஒரு டவுட் கேட்பாங்க.
ஓகே, இப்போது ஜென்ரலாக ஒரு என்கொயரி எப்படி நம்ம ஜென்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளை அப்ரோச் பண்ண ஆரம்பிச்ச பின்னாடி நம்ம டீம்லேருந்து கிளைண்ட்டை ஃபஸ்ட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அவங்க என்ன டைம் கன்வீனியண்ட்டாக இருக்காங்க, அவங்களால இதுக்கான டைம் எப்போ ஸ்பெண்ட் பண்ண முடியும்னு நம்ம கேட்டுட்டு அந்த டைம் பீரியடில் தான் வந்து அவங்கள அப்ரோச் பண்ணுறோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ இவங்க பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, வெஹிக்கிளை ஆல்மோஸ்ட் எல்லாமே இன்றைக்கி என்னென்னா உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் ஃபோரமாக இருக்குங்காட்டி எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்க டெக்னிக்கலாகவும் சரி வேறு டீட்டெயில்ஸ் எதுவாக இருந்தாலும் அவங்க அப்டேட் பண்ணி தான் வராங்க. அப்போ அந்த இடத்துல வரும்போது அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறோம். இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்களுக்கு வரும்போது அவங்க ஒரு டெய்லர் மேட் டெஸ்ட் ட்ரைவ் கேட்குறாங்க. சார், நான் டே டு டே கம்யூட்டருக்கு தான் அந்த வெஹிக்கிள் நான் ப்ராசஸாக பார்க்குறேன். எனக்கு என்னோட பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது நான் ரெகுலர் யூசேஜ் இருக்க ரோட்டில் வேணும் அப்படின்னு நான் கேட்டோம்னா ஒரு tailor made test drive organise பண்ணுறோம். ரெண்டாவது, அந்த டெய்லர் மேட் டெஸ்ட் ட்ரைவ் முடிஞ்ச பின்னாடி அவங்ககிட்ட ஃபீட்பேக் கேட்குறோம். எதில் வந்து அவங்களுக்கு இருந்தது, என்ன கன்வீனியண்ட்டாக இருந்தது, என்ன வந்து அவங்களுக்கு அது ப்ளஸ்ஸாக தெரிஞ்சு, வீட்டில் என்ன பேசினாங்க. ஸோ அவங்க டிஸ்கஷன் ஃபோரம் எல்லாமே நம்ம இதில் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட திரும்ப நம்ம கேட்குறோம், உங்கள் பிளானிங் எப்போ இருக்கும். ஏன்னா மந்த் அண்ட் மந்த் நம்ம ஸ்கீம் மாறும். இப்போ நம்ம ஒரு கமிட்மெண்ட் ஆஃப் ஸ்கீம்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா ஆஸ் அ AutoTrend ஃபேமிலியை நம்ம அப்ரோச் பண்ணும்போது சர்டன் பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம கிளைண்ட்டு கொடுக்கணும். அவங்க கொடுக்குறப்போ அதை எவ்வளோ தூரம் அப்ளிகபிள் பண்ண முடியுங்கிறத வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ அந்த ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணுறோம். இங்கே முடித்த பின்னாடி ஒரு புக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ புக்கிங் பண்ணும்போது இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் டேட்டில் நீங்கள் வேணும்னு கேட்கும்போது அந்த டேட்டில் நம்ம என்னென்ன பிளான் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து சிஸ்டமேட்டிக்காக, சார் நீங்கள் இந்த டேட்டில் கேபிட்டல் ஃபண்டிங், இந்த டேட்டில் ஃபினான்ஸ் ஆப்ஷன் ரிலீஸ் பண்ணணும், three days for R T O, fourth day உங்கள் வெஹிக்கிள் டெலிவரி ஆகும். ஸோ இதெல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த ப்ராசஸ் முடித்த பின்னாடி சார் எனக்கு certain accessories for safety reason நான் பண்ணலாம், எந்த விஷயம்லாம் வந்து எனக்கு வந்து வாரண்டிஸ் வந்து வாய்ட் பண்ணாமல் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம அவங்களுக்கு எஜுகேட் பண்ணுறோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இப்போ நம்ம ஒரு டிஸ்கஷனில் இருக்கும்போது நம்ம பேசணும், நிறைய பேர் இன்சூரன்ஸ் எது கிளைம் பண்ணுறாங்க, வாரண்டி எது கிளைம் பண்ணுறாங்க, தெரியாமல் கொண்டு போயிடறாங்க.
இல்லை, வாரண்டிக்கும் இன்சூரன்ஸுக்கு இருக்கிற வித்தியாசம் நிறைய பேர்த்துக்கு தெரியறது எல்லாருக்கும்.
ஆ மோஸ்ட்லி அது வந்து என்னென்னா இப்போ வந்து ஒரு ஒரு சில இடத்துல வந்து அது அவங்க தெரியாமல் பண்ணுறது தான். பட் அதெல்லாமே நம்ம எஜுகேட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஃப்ரீக்வெண்ட்டாக கால் பண்ணுறோம். சார் இந்த டைம் பீரியடில் வந்து சர்வீஸ் இருக்குது, இந்த டைம் பீரியடில் வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ் ரினிவல் வரும், இது எல்லாமே நம்ம டீம் ஃபாலோ பண்ணி கொடுக்குறாங்க. ஆஸ் அ ஃபேமிலியாக பார்த்து தான் அவங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் வேணுமோ எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஸோ இந்த டைமில் வந்து இப்போ புக்கிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற டைமில் இப்போது ஒவ்வொரு ஷோரூமில் ஒவ்வொரு ஆஃபர் இன்கேஸ் மாறலாம், ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரங்கிற ரேஞ்சில் ஏதோ ஒன்று மாறலாம். ஸோ அதில் வந்து உங்களுக்கு எந்த வகையான ஆஃபர்ஸ் நம்ம பெஸ்ட்டாக பண்ணுறோம்?
சி இங்கே வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இப்போது ஒரு புக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த புக்கிங் முன்னாடியே என்ன ஃபைனல் ஆஃபர் அப்படிங்கிறது வந்து கொடுக்குறோம். ஸோ அந்த கஸ்டமருக்கு ஒரு எக்ஸ்சேஞ்ச் போனஸ் இருக்கா, லாயல்ட்டி இருக்கா, இன்சூரன்ஸில் என்ன பெனிஃபிட்ஸ் கொடுக்க முடியும், அதுக்கப்புறம் வந்து டீலர் சைட்லேருந்து என்ன பெனிஃபிட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஸோ அந்த வெஹிக்கிள்க்கான அந்த மந்தோட கன்சியூமர் ஸ்கீம்ஸ் என்ன, இது எல்லாமே நம்ம வந்து எல்லாமே ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணி பெஸ்ட்டு ஸ்கீம், அதாவது நீங்கள் அந்த டவுனில் எடுத்தீங்கன்னா அங்கே என்ன பெஸ்ட்டு ஸ்கீம் கொடுக்க முடியுமோ அந்த ஸ்கீம் ப்ரொவைட் பண்ணி தான் வந்து அந்த புக்கிங் கன்ஃபர்மேஷனுக்குள்ளேயே நம்ம உள்ள ப்ராசஸ் ஆகிறோம். ஸோ அந்த புக்கிங் ப்ராசஸ் முடிஞ்ச பின்னாடி இப்போ கேபிட்டல் ஃபண்டிங் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் வேணுமா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வேணுமான்னு ரெக்யர்மெண்ட் இருக்கும். சில பேர் வந்து ஃபண்டிங் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பண்ணுறேம்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எங்கே வந்து பெஸ்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண முடியும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் முடிஞ்ச பின்னாடி இப்போ ரெண்டுமே ப்ரிப்பேர்டாக இருக்கும். இப்போ வெஹிக்கிள் ரிசீவ் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வெஹிக்கிளை போய் நம்ம இன்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இன்ஸ்பெக்ட் பண்ணி சார் இந்த மாதிரி வெஹிக்கிள் நல்லா இருக்குது, நீங்கள் ப்ரொ ப்ரொசீட் பண்ணலாம்னா பின்னாடி எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துறோம். சில விஷயங்கள் வந்து ஆஃப்டர் மார்க்கெட்டில் கேட்குறாங்க, சார் என்னோடய சேஃப்டி ஆஸ்பெக்ட்ஸ்க்கு வேண்டி இந்த மாதிரி நான் ஒரு சில அக்சரிஸ் போடலான் இருக்கேன். அது டெஃபினட்டாக நாங்கள் வந்து சில வந்து கம்பெனி சஜஸ்ட் பண்ணுற விஷயங்கள் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, பரவாயில்ல. ஆக்சசரிஸ் உட்பட நீங்கள் எங்கள் டீம் கிட்டே கூட தாராளமாக பேசலாம். இப்போ புக்கிங்க்கு அப்புறம் புக்கிங்க்கு அப்புறம் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன், இந்த ஃபைனான்ஸு அதெல்லாம் வரும்போது எந்த வகையில் நீங்கள் டைரெக்டாக அப்ரோச் பண்ணுறீங்க?
இப்போ ஷோரூமில் நம்ம புக்கிங் பண்ணி முடித்தோன்னே யூஸ்வலாக எப்படி நடக்கும்னு பார்த்தோம்னா நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, சார் இந்த டேட்டில் வெஹிக்கிள் ரிசீவ் ஆகுது அப்படிங்கும்போது கஸ்டமர்கிட்ட நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம். கஸ்டமர் போய் வெஹிக்கிள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டீம் வந்து ஒரு ஆள் போய் அந்த வெஹிக்கிளை பார்த்துருவாங்க.
ஓகே,
பார்த்துக்கிட்டு நமக்கு இன்ஸ்பெக்ட் பண்ணி ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் ஷேர் பண்ணிடுவாங்க. நம்ம கஸ்டமர்ஸ் அதுக்கப்புறம் அனுப்புகிறோம். Again we are following for down payment. So அது முடித்த பின்னாடி ஃபினான்ஸ் இதெல்லாம் முடிச்சுட்டு வெஹிக்கிள் வந்து ஆர்டிஓ போகிறதுக்கு முன்னாடி ஆர்டிஓ ப்ராசஸ்க்கு தேவையான பேப்பர்ஸ் எல்லாமே ரிசீவ் ஆயிருச்சா
ஃபைனான்ஸு அப்படின்னு வரும்போது அது கஸ்டமர் ப்ரிஃபர்டாக இருந்தாலும் பரவாயில்லையா, இல்லை நம்ம எது பெஸ்ட்டுன்னு நம்ம சூஸ் பண்ணி தரோம்?
இல்லை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்றைக்கி வர கிளைண்ட்ஸ் எல்லாருமே வந்து ப்ரிப்பேர்டாக தான் வராங்க. அதில் பெஸ்ட் என்ன இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு நைன் பாயிண்ட் ஒன் ஃபைவ்க்கு நீங்கள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கஸ்டமரோட ஓன் பேங்க் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஈக்குவலண்ட்டாக சேம் கைண்ட் ஆஃப் ஒரு பேங்க் வந்து ஒரு நேஷ்னல் பேங்க்கோ இல்லை ப்ரைவேட் செக்டாரோ அதோட பெட்டரான ஸ்கீம் அந்த ப்ரொஃபைலுக்கு கொடுக்க முடியும்னா டெஃபினட்டாக அதை நம்ம அவங்ககிட்ட எஜுகேட் பண்ணுறோம். ஏன்னா அவங்க எதில் வந்து அவங்களுக்கு பெஸ்ட்டாக ஒவ்வொரு ப்ராசஸுமே எது அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்கிறத வந்து நம்ம வந்து செக் பண்ணி செக் பண்ணி தான் அவங்கள்ட்ட அப்டேட் பண்ணுறோம்.
அதே மாதிரி ஆர்டிஓ ப்ராசஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் அண்ட் பிடிஐங்கிறது அதுவுமே நீங்கள் மானிட்டர் பண்ணிடுவீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம், அதான் நான் சொன்னேன்ல, வண்டி வரக்கு முன்னாடியே நான் போய் அந்த வெஹிக்கிளை போய் நம்ம பார்ட்டி போய் அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெஹிக்கிள் இன்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏன்னா பிடிஐ நடக்கும், யூஸ்வலாக ஷோரூமில் பிடிஐ நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம போய் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், அதையுமே நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்கு அதெல்லாம் பார்த்து தான் பண்ணுறோம்.
இந்த வண்டியோடைய வின் நம்பரை கொஞ்சம் நோட் பண்ணிவிட்டு நம்ம
ஆமாம், எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஒன்ஸ் அந்த வெஹிக்கிள் அவங்களுக்குன்னு வந்து அப்படின்னா எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
அவங்களுக்கான வின் நம்பர், சேஸ் நம்பர் அதை நோட் பண்ணிவிட்டு will proceed the further process. Okay, super. So அப்படின்னு இருக்கும்போது இப்போ ஃபர்தராக ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு வரும்போது அதுவும் நம்ம பார்த்துக்குறோமா?
ஆமாம், டெஃபினட்டாக
ஓகே. அதாவது இப்போ சில பேர் வந்து ஸ்பெஷல் நம்பர் வேணும்பாங்க, அது அந்த வேற ஒரு ஜோனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் பெட்டர் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் இருக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணித்தரோம்.
பண்ணிடுவோம்.
ஓகே, அது தமிழ்நாடு மட்டுமா இல்லை ஆல் ஓவர்?
இல்லை, எங்கே வேணால் நம்ம பண்ண முடியும்.
ம் கரெக்ட்.
ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் போதும். இப்போ நீங்கள் எந்த டாக்குமெண்ட் நீங்கள் ப்ராப்பராக வச்சுருந்தாலும் நமக்கு அந்த ஒர்க்குங்கிறது வந்து ஒர்க்கிங் டைம் தான். இப்போ state to state three days five days seven டேஸ்ன்னு மாறுதில்ல. So அதுக்கு தகுந்த மாதிரி
இப்போ இன்சூரன்ஸ் பார்ட்டில் வரும்போது கண்டிப்பாக அது ஒரு கவனிக்கத்தக்க விஷயம். அதில் நம்மளோட டீம் எப்படி மானிட்டர் பண்ணுறாங்க, கஸ்டமருக்கு என்ன எஜுகேட் பண்ணுறோம்,
இது பேசிக்காக நம்ம டே டு டே நம்ம ஃபேஸ் பண்ணுற விஷயம் தான். என்னென்னா இன்றைக்கி நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இன்சூரன்ஸில் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க. பட் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னம்னா, ஒரு ஷோரூம் வந்து கொடுக்குற பெனிஃபிட்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு ஆன்லைன் ஃபோரமில் கிடைக்காது. நமக்கு தெரியுமே, ஒரு கிளைண்ட்டு கூட, நானும் இப்போ ஷோ ஹேண்டில் பண்ண ஒரு கிளைண்ட்டு கூட ஒரு ஆன்லைன் ஃபோரம் இருக்கிற ஒரு இன்சூரன்ஸ் வந்து கேட்டுட்டு ஒரு கம்பேரிசன் வராங்க.
ம்
பட் நீங்கள் ஆன்லைனில் பண்ணுற விஷயங்கள் என்னென்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்னம்னா, ஆன்லைனில் வந்து எந்த கவரேஜ் நீங்கள் யார் அப்ரோச் பண்ணுவீங்கன்னு தெரியாது. உங்களுக்கான டெடிக்கேட்டட் பர்சன் யாருமே இருக்க மாட்டாங்க. அன் தெரியாது,
ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரியாது. ம்
சர்வேயர் வருவாரா இல்லைன்னா,
சர்வே வருவாரான்னு தெரியாது, கேஷ்லெஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குமா இல்லையான்னு தெரியாது, அது என்னென்ன கவரேஜ் இருக்குன்னு தெரியாது.
இல்லை ஆக்சுவலி கிளைம் ப்ராசஸே நமக்கு வந்து ஒரு ஆன் அவங்க எல்லாமே விர்ச்சுவலாக தான் பண்ணுறோம். இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு ப்ராக்டிக்கலாக யாருமே கைட் பண்ணவே இருக்க மாட்டாங்க. ஸோ
இல்லை, யூஸ்வலாக வந்து இன்சூரன்ஸ் கிளைம் நடக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னம்னா, அதுக்கு ப்ராப்பரான ஃபோட்டோஸ் ஃபஸ்ட்டு வந்து கிளைண்ட் எடுத்துக்கணும். எந்த இடத்துல இம்பாக்ட் இருந்தால் அந்த எடுத்து அந்த ப்ராசஸ்லாம் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா தான் நடக்கும். இப்போது விர்ச்சுவலாக ஒரு ஆன்லைன் நடக்கிற ஒரு ஃபோரமில் போய் நீங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணீங்கன்னா அது நீங்கள் யாரை காண்டாக்ட் பண்ணுவீங்க? நெக்ஸ்ட்டு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நீங்கள் யாரை காண்டாக்ட் பண்ண முடியும்?
கஸ்டமர் கேர் தான்.
நீங்கள் ஜஸ்ட் மெயில் தான் பண்ணிகிட்டு இருப்பீங்க. எங்கே உங்களுக்கு எங்கே அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சோ அங்கே தான் நீங்கள் மெயில் தான் கொடுத்துட்டு இருக்க முடியுமே தவிர உங்களுக்கு டேஸ் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எதாக இருந்தாலுமே நீங்கள் டீலர் தான் பண்ணணும்.
ஓகே, இந்த ப்ராசஸ் எல்லாம் உங்களால் எப்படி ஈஸியாக பண்ண முடியுது?
இல்லை, யூஸ்வலாக நமக்கு வந்து AutoTrend ஆரம்பித்த காலத்துலேயே நமக்கு வந்து கார்ப்பரேட் டீல்ஸும் பல்க் டீல்ஸ் நிறைய வர இருந்தது. ஸோ அதனால் அந்த சப்போர்ட்ஸ் நிறைய கிடச்சங்காட்டி இப்போ டீலர் சைட்லேருந்துமே நம்ம நிறைய சப்போர்ட் இருக்குது. ஸோ நம்ம ஒரு ரெக்யர்மெண்ட் கேட்குறோம் அப்படின்னா டெஃபினட்டாக அதில் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் அவங்களும் ரெடியாக இருக்காங்க. ஸோ அதனால் நமக்கு அந்த ப்ராசஸ்ங்கிறத ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். இப்போ நீங்கள் வெயிட்டிங் பீரியட் இருக்கிற வண்டிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தானே கேட்க வரீங்க. அந்த வெயிட்டிங் பீரியட் இருக்கிற வண்டிக்குமே ப்ரையாரிட்டி பேசிஸில் உங்களுக்கு வெஹிக்கிள் ஆர்கனைஸ் பண்ண முடியும்.
ஓகே.
அது வந்து ஏன் அப்படிங்கிற ரீசன் எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம கஸ்டமர்னு வந்தாங்க அப்படிங்கும்போது அவங்கனால கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு ஃபேவர் பண்ணணுங்கிறதுக்காண்டி, நமக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்கிறதுக்காண்டி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் ஓகே.
இப்போது கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸும் நம்ம பண்ணுறோமா? லைக் எல்லோ போர்டு வெஹிக்கிள்ஸ் அந்த மாதிரி இல்லை?
சி அதாவது கமர்ஷியல் வெஹிக்கிள்னால் பல்க் டீல், இப்போது ஹைவே அத்தாரிட்டி பண்ணோம், அந்த மாதிரி பெரிய டீல்ஸ்லாம் இருந்தாலும் நம்ம கமர்ஷியல் வெஹிக்கிள் பண்ணலாம்.
ம் ம்
பட் இது வந்து பர்சனலாக தான் கமர்ஷியல் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம். ஸோ ஸ்பெசிஃபிக்காக கமர்ஷியல் ப்ராடக்ட்ஸ் நம்ம எடுத்து பண்ணுறது கிடையாது.
ஓகே
இப்போ பர்சனல் வெஹிக்கிள் ஏதாவது நீங்கள் வந்து எல்லோ போர்டு வெஹிக்கிள்ஸ் எடுக்கிறீங்க, பல்க் எடுக்கிறீங்க, இல்லை டூரிஸ்ட் இதாக எடுக்கிறீங்க, இல்லை அதுக்கான சப்போர்ட் பேப்பர்ஸ் என்னென்னு தெரியாமல் நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகிறீங்க, அந்த மாதிரி கைடன்ஸ்லாம் நம்ம நிறையா பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஸ்பெசிஃபிக்காக கமர்ஷியல் வெஹிக்கிள் எடுத்து அதை நம்ம சப்போர்ட் பண்ணுமான்னு கேட்டால் அது அப்படி பண்ணுறது கிடையாது.
ஓகே. ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே ஓரளவு கிளாரிஃபை ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியாக இருக்கிற ஒரு டவுட் எல்லாருக்குமே மனசில் இருக்கும், நம்ம இதெல்லாம் ஃப்ரீயாக பண்ணுறோமா, எந்த அளவுக்கு சார்ஜ் வாங்குறோம், அது ஒரு கேள்வி இருக்கும். அதுவும் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லை நம்ம வந்து இது வந்து ஒரு ஃபீஸிபிளான சார்ஜஸ்ல தான் பண்ணுறோம். நம்மளை அப்ரோச் பண்ண எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ வந்து அவங்க தௌசண்ட்ஸில் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க, கண்டிப்பாக கிடையாது. அதை ஏற்கனவே அப்ரோச் பண்ணவங்களுக்கு தெரியும், அவ்வளோலாம் நம்ம பண்ணுறது கிடையாது. பட் ஒரு ஃபீஸிபிள் பேல வந்து இது நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி இந்த விஷயங்கள் நம்ம பண்ணுறக்கும் நமக்கான எக்ஸ்பென்சஸும் இருக்கிறங்காட்டி at the end of the delivery ஒரு ஃபீ வாங்குறோம்.
கரெக்ட்
ஸோ அது வந்து என்னென்னா நமக்கு அந்த ஒரு மேன் பவர் யூட்டிலிட்டி அப்படின்னு இருக்கும்போது நமக்கான ஒரு சார்ஜஸ்ங்கிற வந்து நம்ம வாங்குகிறோம். பட் அதுக்கான ஒர்த்தான சர்வீஸ் வந்து அவங்களுக்கு அங்கே இருக்கும்.
கரெக்ட். உங்களுக்கு வந்து புக்கிங் இப்போ நீங்கள் அப்ரோச் பண்ணுற டைம்லேருந்து புக்கிங் ஆகி அது ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு உங்கள் கையில் டெலிவரி வர வரைக்கும் நாங்கள் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் அசிஸ்டன்ஸ் தருவோம். பிடிஐ அண்ட் அல்லது வேறு எனி ஒரு இதுனாலுமே நாங்களே உங்களுக்கு வந்து எங்களுடைய டீம் வந்து கண்டிப்பாக அசிஸ்ட் பண்ணோம், ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. ஸோ எனக்கு தெரிஞ்ச எல்லா டவுட்டும் கிளாரிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு நீங்கள் நம்ம நேயர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள்.
இங்கே நம்ம கன்சல்டன்ட் டீம் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே மினிமம் செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற பர்சன்ஸ் தான். ஸோ நீங்கள் கேட்குற எல்லா கொஸ்டின்ஸுமே வந்து ninety nine point nine nine percent ஆன்சரபுளாக தான் இருப்பாங்க. மேபி உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் வந்து இன்னுமே கொஞ்சம் டீட்டெயிலாக எங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து கன்சல்டன்ட் பண்ணி முடித்த பின்னாடியுமே வந்து உங்களுக்கான ரிமைண்டர்ஸ் வந்து நம்ம டீமே உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுவாங்க. சர்வீஸ் ரிமைண்டர்ஸ் வந்து எல்லாமே அவங்களே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் டீல்ஸ் தான். ஸோ நீங்கள் ஒரு ஷோரூம் அப்ரோச் பண்ணி என்னென்னலாம் நடக்குமோ அது எல்லாமே நம்ம சைடு மூலிமா நடக்கும், அவ்வளோதானே தவிர இது உங்களுக்கு ஒரு சர்வீஸ் நாங்கள் பண்ணணும்னு நினைக்கிறங்காட்டி தான் இந்த கன்சல்டன்ட் டீமே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
பேசிக்காக சொல்லப்போனால் உங்களுக்கான ஒரு கன்வீனியண்ட்டான ஒரு ஆப்ஷன். நீங்கள் ஒரு நாலஞ்சு கார் எடுத்துகிட்டு குழம்பிட்டு ஒவ்வொரு தடவையும் ஷோரூம் போய் அப்ரோச் பண்ணிவிட்டு அவங்கள நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் ஒன் ஸ்டாப் ஷாப்லேயே நீங்கள் நீட்டாக எங்கள் மூலமாக அப்ரோச் பண்ணலாம். எங்களுடைய கான்டாக்டுக்கான நம்பர் அண்ட் மெயில் ஐடி எல்லாமே நீங்கள் மேலே ஸ்க்ரீனில் பார்க்க முடியும். ஸோ ரொம்ப thanks Shamna for this evening. It was Hopefully very very informative. நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Dinesh, thank you again.
Thank you.
So நம்ம நேயர்கள் எல்லாத்துக்குமே ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Thank you.
வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்குங்க, அல்லது காண்டாக்ட் பண்ணலாம் நீங்கள் எங்களுடைய WhatsApp நம்பரில், அல்லது மெயில் ஐடிலையும் மெயில் போடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ யா, நாங்களும் கன்சல்டேஷன் பண்ணிகிட்ருக்கோம். Actually full hundred percent service நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ thanks again. உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஸோ முடிச்சுக்கலாமா?
வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.